ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பேக் டு பேக் மார்னிங்ல இருந்து ஒரு சர்ப்ரைஸ் அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க நம்ம கலைஞர் டிவியில். எஸ், நைன் ஓ கிளாக்ல இருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் நம்ம எல்லாருடைய சைல்ட்ஹுட் ஃபேவரட் சீரியலான உள்ளம் கொள்ளை போகுதடாவுடைய ரீ டெலிகாஸ்ட் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ ஒன் மோர் ப்ரொமோமே ரிலீஸ் பண்ணி ஒன் செகண்ட் ஒரு பெரிய ஷாக் கொடுத்துருக்காங்க. அது என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நைன் தேர்ட்டி டு டென்க்கு குச் ரங் பியார் கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி சீரியல் நீங்களா பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, பட் நாங்கள் பார்த்துருக்கோம். அதுவுமே எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் இந்த சீரியலுக்கு அடிக்ட் ஆகி பார்த்த ஒரு சீரியல். இந்த சீரியலுடைய தமிழ் டப்பிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிமர்ல இனி எல்லாம் வசந்தமே அப்படின்ற டைட்டிலில் போச்சு. அண்ட் அதில் வந்து பேரா யார் பண்ணியிருப்பாங்கன்னா எரிகா அண்ட் ஷாஃபிர். இவங்க ரெண்டு பேரும் ஹிந்தியில் செம்ம பாப்புலரான ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ். அதுவுமே வந்து நம்ம ஹீரோ சொல்லவே தேவையில்ல, மகாபாரதம்ல அர்ஜுனனா எல்லார் மனசுலுமே இடம் பிடிச்சாரு. இப்போ வரைக்குமே தமிழ்லையுமே அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செப்பரேட் ஃபேன்ஸ் இருக்காங்க. தேவ் அண்ட் சோனாக்ஷி இந்த பேருக்கு வந்து வேற லெவல்ல ஃபேன்ஸ் இருந்தாங்க அந்த டைம்ல. ஈவன் அதோட சீசன் டூ வந்துச்சு, அதை பத்தி எனக்கு கிளியரா தெரியல. பட் சீசன் ஒன் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. ஹிந்திலையும் சரி தமிழ்ல பாலிமர்ல வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. உங்களில் யாராவது நீங்க இந்த சீரியல் பார்த்துருக்கீங்களா? இந்த பேரை எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. And so back to back November எயிட்டீன்ல இருந்து ரெண்டு டப்பிங் சீரியல், ரெண்டு super hit dubbing serial, nine to nine thirty உள்ளம் கொள்ளை போகுதடா. அதை தொடர்ந்து நைன் தேர்ட்டி டு டென் வந்துட்டு இனி எல்லாம் வசந்தமே சீரியலோடைய ரிப்பீட்ஸ் டெலிகாஸ்ட் ஆக போகுது. இந்த ரெண்டு சீரியல்ல எந்த சீரியலுக்காக நீங்க ரொம்ப வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.